செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த ரத்தினமங்கலத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ் சர்வதேச பள்ளியில் TECHNOSIUM என்ற தலைப்பில் புதுமையான அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் ஸ்ரீ கிருஷ் பள்ளியில் எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களுடைய புதிய கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். இந்த அறிவியல் கண்காட்சியினை பள்ளியின் தலைவர் டாக்டர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் தாளாளர் கௌரி கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் பார்வையிட்டனர். மாணவ மாணவியர் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு அறிவியல் தொழில்நுட்பங்களை செய்து அசத்தினர். குறிப்பாக சொட்டு நீர் பாசனம், cyber security, smart city, solar system, robotic மற்றும் விண்வெளி ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அறிவியல் கண்காட்சியை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி, ஒவ்வொரு குழந்தையின் தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் பள்ளியின் சார்பில் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். இதில் பள்ளியின் முதல்வர் சரிகா, ஒருங்கிணைப்பாளர், துறை தலைவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அகாடமி மட்டுமே சொல்லிக் கொடுக்கறது பதிலாக வந்தவங்களால் குழந்தைங்களை படிப்பு மட்டும் சொல்லிக் கொடுக்காம அந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும். இந்த தனிப்பட்ட திறமையை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டெக்னாலஜிங்கிறது வந்து தேர்வு பண்ணோம். அவங்களோட திறமையில வந்து குழந்தைங்க வந்து அறிவியல் திறமை இருக்கலாம், அறிவியல் சயின்ஸ் திறமை இருக்கலாம், மேத்ஸில் இருக்கலாம், அல்ல இங்கிலீஷில் இருக்கலாம், சோஷியல் இருக்கலாம், ரொபோட்டிக்கில் இருக்கலாம். அந்த ஆங்கிள் வந்து இப்போ ஏஐ வந்துட்டு போது அவங்க உள்ள திறமையெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளில கொண்டு வரணும் அப்படிங்கிறது பிளாட்ஃபார்ம் கொடுக்குறது தான் இந்த டெக்னாலஜிங்கிறது. எங்கள் டீம் ரொம்ப நல்லாவே ஏற்பாடு பண்ணிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக வந்து பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. என்னோட வேலை அவங்க விளையாட்டு கொண்டு வந்து எங்களோட ஸ்ரீகிருஷ் குழுமம் எப்பவுமே வந்து படிப்பு மட்டும் சொல்லி வந்து அனுப்பாமல் அவங்க வந்து விளையாட்டாகட்டும், ஆர்ட் ஆகட்டும், டான்ஸ், மியூசிக், சிலம்பம், கோ கிளாசிக்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பண்ணணும். எல்லா ஸ்கூல் பிரான்ச்சஸ்லையும் இந்த கொண்டாடி இருக்கும். இந்த முழு சப்போர்ட் எங்களோட டீம் எடுத்த சப்போர்ட் தான் இது. முழுக்க முழுக்க டீம் சப்போர்ட் தான். இதை ஒவ்வொரு வருஷமும் கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாட்டு நான் சொன்ன மாதிரி படிப்பு மட்டுமே சொல்லி அனுப்பாமல் அவங்க ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு யூனிக் டேலண்ட் இருக்குது. ஒவ்வொரு குழந்தைகிட்ட யூனிக் டேலண்ட்டையும் வெளியே கொண்டு வரணும். அதுதான் எங்கள் டீச்சர்ஸோட நோக்கம், பிரின்சிபல், கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாரோட நோக்கம். அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி எங்களுக்கு இந்த டெக்னோசியம் பொறுத்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நாங்க நிறைய தெரிஞ்சுக்காத விஷயம், தெரிஞ்ச விஷயம், தெரிஞ்ச விஷயத்தை பத்தி நிறைய டீடைல்டா நிறைய விஷயம் நாங்க வந்து கத்துக்கிட்டோம். அதே மாதிரி நாங்களும் இதுல இன்வால்வ் ஆகி நிறைய விஷயம் பண்ணிருக்கோம். ஆஹ் நானும் வந்து சோசியல்ல வந்து மேன்க்ரோவ் ஃபாரஸ்ட் பத்தி பண்ணிருக்கோம். நாங்க எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணி ஒரு நல்ல டெக்னோசியம், லிட்டரலி எங்க ஸ்கூல் பார்க்க வந்து மியூசியம் மாதிரி இருக்கு. எங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கு. லைக் எங்க ஸ்கூலும் இந்த மாதிரி பண்ணும் அப்படிங்கறதுல.
நான் என்னோட ஸ்டூடெண்ட் பாத்தீங்கன்னா இந்த கிறிஷ் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. இன்னைக்கு நாங்க வந்தோம். இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா டெக்னோனிசம் அப்படின்ட்டு அஹ் பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு everything, science, Tamil, maths, every டிபார்ட்மெண்ட்டும் தனித்தனியா குழந்தைங்களோட பேரண்ட்ஸும் டீச்சர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணிருக்காங்க. செம எக்ஸலண்டா இருக்கு. நம்ம குழந்தைங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எப்படி பிராக்டிக்கலா ஒரு விஷயத்த கத்துக்கிறாங்க அப்படின்றதும் இதுல இருக்கு. Not only நம்ம புக்ஸ் மூலியமா படிச்சு லைன் பை லைனா வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்லைனாலும் நம்ம வந்து வீட்ல எப்படி இதெல்லாம் பண்ணா இது இப்படி ஆகும், சோ நம்ம பிராக்டிக்கலா குழந்தைங்க வந்து விளையாட்டுத்தனமாவே இதெல்லாம் வந்து ஈஸியா கத்துக்கிறதுக்கு நம்ம கிறிஷ் ஸ்கூல்ல வந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க.
பசங்க எல்லாமே எல்கேஜி யூகேஜில இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாருமே அவங்கவுங்க டேலண்ட்டை காட்டினாங்க. பசங்க அவங்களோட எஃபர்ட்டை ஃபுல்லா போட்டிருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பையன் அவனால முடிஞ்ச சயின்ஸ் சாரி இங்கிலீஷ் கிராமரை பத்தி எழுதியிருந்தா சொல்லியிருந்தாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கூட ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆஹ் இந்த ஸ்கூல் சேர்த்ததுக்கு அப்புறம் என் பையன்கிட்ட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியுது. நிறைய எஃபெக்ட் போட்டிருக்காங்க. ஆஹ் நிறைய ம், படிப்பு தவிர மத்த எல்லா இதுக்கும் அவங்க கலந்துக்கிறாங்க. படிப்பு மட்டும் இல்லாம மத்த எல்லா இது விஷயத்துலயுமே கொஞ்சம் டேலண்ட் அதிகமா இருக்கு.
இந்த ஸ்கூல்ல பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப கிரியேட்டிவா பண்றாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ நம்ம வந்து இன்னும் இன்னோவேட் நிறைய பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ நல்லா பண்றாங்க. Thanks to Sri Krish and staffs எல்லாருமே ரொம்ப அஹ், நல்லா கோஆப்ரேட் பண்றாங்க. எல்லாத்துக்குமே அவங்க நல்ல கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ பசங்களோட பசங்களுக்கு என்ன வரும் தெரிஞ்சுக்கிட்டு ஏத்த மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க.
Here in today, all the parents and teachers, including students, have participated in all the events enthusiastically. Not only we have covered a single department, but also in all the departments we have covered, and we have got to know some new ideas about this. And in physical education, we have learned more things. In chemistry, we have learned about the cloud and thunder formation. So here it is very interesting to use the chemicals and to get about more ideas.